வணக்கம். நாம எல்லாருமே குடும்பத்தோட எக்ஸ்கர்ஷன் போவோம் தெரியுமா? அதாவது ஸ்கூல் பசங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சிடுச்சு, நமக்கு ஆஃபீஸில் ஒரு லீவ் கிடைக்குது அப்படிங்கும்போது சரி வா எங்கேயாவது ஒரு ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு எக்ஸ்கர்ஷன் போவோம். அப்படியே ரிலாக்ஸிங்காக இருக்கும். வீட்டு பிரச்சனை, அலுவலக பிரச்சனை இதெல்லாம் முடிஞ்சிடும். குழந்தைகளுக்கும் ஸ்கூலு படிப்பு இதெல்லாம் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் நிம்மதியாக இருந்துட்டு வருவோம். ரீசார்ஜ் ஆகும். திரும்ப வந்து ஓட்டத்தில் ஓடுறதுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய புத்துணர்ச்சி கொடுக்கறதா இருக்கும். நம்முடைய ஜி இருக்கார்ல, ஒன்றிய தலைவர், ஐம்பத்தாறு இன்ச் என்னுடைய தோள்களில் இந்தியாவை நான் சுமக்கிறேன் என்று விஸ்வகுரு என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்பவர். இந்த உலகத்தையே தாங்குகின்ற குருவாக தன்னைத்தானே நினைச்சுக்கிட்டு அலப்பற பண்ணிட்டு இருக்கிற நம்முடைய பிரதமர் அவர்கள் சமீபத்துல அஸ்ஸாம் போயிருந்தாருங்க. அவர் தான் எல்லா மாநிலத்துக்கும் போறாரு. இப்போ இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமா, இப்போ உலக பயணத்தெல்லாம் மறந்துட்டாரு. இந்திய பயணம் தான் அவர் அடிக்கடி பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போறாரு. அப்படியே பதினெட்டாயிரத்துக்கு சொச்சம் கோடி, இருபதாயிரம் சொச்சம் கோடி, முப்பதாயிரம் சொச்சம் கோடின்னு அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாரு பாருங்க. அங்க உள்ள கட்டுமான பணிகளுக்கான அந்த நிதி ஒதுக்கீடு அது இதுன்னு எதுக்காக எல்லாம் அவருடைய நண்பர்களுக்கு தான் போய் சேரப்போகுது. கடைசியில மொத்தமா அவங்க தான் வாங்கி வச்சிருக்காங்க எல்லாத்தையும். அப்புறம் என்ன பூசி மொழுகிறது, எல்லாமே என்னவோ பொதுமக்களுக்காக இந்திய மக்களுக்காக அப்படின்ற மாதிரி. அதுல நான் தழுத்தழுக்க அவர் பேசுறாருல, நூத்தி நாற்பது கோடி மக்கள் தான் என்னுடைய உறவினர், என்னுடைய குடும்பம், மோடிக்கு பரிவார் அப்படிங்கிறாரு. மோடிக்கு பரிவாரெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாம எல்லாருமே தெருக்கோடி தான். இவர்களுக்கு நண்பர்கள், இவர்களுடைய பரிவார், மோடிக்கு பரிவார் யாருன்னா அதானி, அம்பானி, டாடா, பிர்லா, பெரும் கோடீஸ்வரர்கள். அவங்க எவ்வளோ தூரம் இவருக்கு நன்கொடை கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வண்டவாளம் தண்டவாளத்துல ஏற போகுது. அதனால பார்த்துட்டு இருக்கலாம். ஆனா அதுல கூட அவங்க ஏதாவது சூழ்ச்சி பண்ணியிருப்பாங்க நிச்சயமா. இது எப்படியாவது இப்படி வெளியில வரும், அப்படி வரும்போது அதை எப்படி தன்னுடைய பெயருக்கு டேமேஜ் ஆகாம காப்பாத்திக்கிறதுங்கிறத கூட முன்னாடியே முன்கூட்டியே யோசிச்சிருப்பார் நம்முடைய ஜி. அந்த அளவுக்கு சூழ்ச்சியும் குயுக்தியும் நிறைந்தவர் தான் நம்முடைய பிரதமர் என்பதற்கு பல சான்றுகள் சொல்லியாச்சு. அதனால புதுசா சங்கிகளை நீங்க யாரும் கிளம்பிடாதீங்க. இப்போ இல்லையே எங்க ஜி இந்த நேர்மையானவர், ஊழலே செய்யாதவர், அப்பழுக்கற்றவன், எல்லாம் தொட்டதெல்லாம் ஊழல்னா bjp ஆட்சி தான். அதுவும் கட் த்ரோட் ஸ்கேண்டல் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு எதை பத்தியும் ஒண்ணுமே நடக்காத மாதிரி அப்படி தடவி விட்டுட்டு போறதுல இந்த வலதுசாரிகள், சங்கிகள், bjp, RSS, இந்துத்துவா மக்கள் இவர்களை போல உலகத்துல யாருமே பார்க்க முடியாது. சரி, இதெல்லாம் விட்டுருங்க. அசாம் போறாரா நம்முடைய தலைவர்? போயிட்டு அவருக்கும் ரிலாக்ஸிங் வேணும் இல்லைங்க, அவரும் பொழுதுபோக்கணும்ல. எல்லா நேரமும் அம்பானி அதானியவே நினைச்சிட்டு இருந்தா முடியுமா? ஆயிரம் கோடியில அவர் எப்படி ப்ரீ வெட்டிங் பண்ணாரு? கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள கொண்டாட்டமே ஆயிரம் கோடினா கல்யாணத்துக்கு ஒரு பத்தாயிரம் கோடியாவது மினிமமா செலவு பண்ணுவாங்கல்ல. யார் வீட்டு பணங்க? எந்த அப்பன் வீட்டு பணம்? நம்ம அப்பன் வீட்டு பணம் தான். நாம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொடுக்குறோம். அவங்க பாட்டுக்கு ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடிக்கு திருமணம் நடத்திட்டு இருக்காங்க, திருமணத்துக்கு முந்தைய கொண்டாட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்கன்னா எல்லாம் ஜியோட கைங்கரியம். நாம எல்லாரும் சேர்ந்து தானே அட்சதை போட்டிருக்கோம். சரி, இப்ப எதுக்கு இத நீளமான முன்னுரைன்னு கேக்குறீங்க? வேற ஒண்ணும் இல்லை, நேரா விஷயத்துக்கு வரலாம். அசாம் போறாரா, அங்க உள்ள காடுகள் அதுக்கு போறாருங்க. அந்த காடுகளை பத்தி காசிரங்கா அப்படிங்கிறது அங்க உள்ள மிகப்பெரிய காடு, அசாம்ல ரொம்ப பாப்புலரான காடு. நான் பல முறை போயிட்டு வந்திருக்கேன், அதனால எனக்கு அது தெரியும். அந்த இடத்துல உள்ள பசுமை வெளி எப்படி இருக்கும், அசாம் தேயிலை அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும், அசாமோட புடவைகள் அது எவ்வளோ அழகா இருக்கும், அங்க உள்ள அந்த ரெய்னாசரஸ்ன்னு சொல்லுவோம்ல, காண்டாமிருகம் மாதிரி, அது எப்படி வலிமை வாய்ந்ததாக அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்படியான காடுகளில் எல்லாம் நுழைந்து திரிந்து சுற்றுப்பயணம் போயிட்டு வந்த நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனா ஜி இப்பதான் போயிருக்காரு போல இருக்கு. ஏன்னா இந்தியாவில பத்து வருஷம் அவர் இருந்தும் கூட இந்த காசிரங்கா ஃபாரஸ்ட்டுக்கு அவர் போனதா இது வரைக்கும் தகவல் தெரியல, எனக்கு தெரியல. அதனால நீங்க யாராவது தெரிஞ்சா போடுங்க, இதுக்கு முன்னாடி அவர் போயிருக்காரா அப்படின்ட்டு. அந்த காசிரங்கா அந்த ஃபாரஸ்ட் சைட்டுக்கு ஒன்றிய தலைவர் போனார்ல, அதை பத்தி தன்னோட எக்ஸ் தளத்துல அவர் பதிவிடுறாருங்க. என்ன தெரியுமா எழுதுறாரு? This morning I was at the Kaziranga National Park in Assam. This UNESCO World Heritage Site is blessed with diverse flora and fauna, including the majestic one horned rhinoceros அப்படிங்கிற ரைனோசரஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒற்றை கொம்பு உள்ள அந்த காண்டாமிருகங்கள் இருக்கு, அங்க நான் போனேன் அப்படின்னு விலாவரியா எழுதுறாரு. சரி, அது போனா எழுத வேண்டியதானே, அது ஓகே. அது தவிர அவர் போட்டோஸ்லாம் பார்க்கணும் நீங்க. அவர் சஃபாரி ரைடு போறது என்ன, ஜீப்ல ஏறி ரைடு போறது என்ன, அப்புறம் யானை மேல அம்பாரி போறது என்ன, அப்புறம் விமென் ஃபாரஸ்ட் கார்ட்ஸ்ன்னு இருக்காங்கல்ல, விமென் ஃபாரஸ்ட் கார்ட்ஸ், அவங்களுக்கு வனதுர்கா அப்படின்னு பேர். அவங்களோட நின்று பேசிட்டு இருக்காரு ரொம்ப நெகிழ்ச்சியா. ஓகே, அடுத்தது எலி, யானைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, ஃபீடிங் தி எலிஃபென்ட்ஸ். அந்த எலிஃபென்ட்ஸ் பேரு லக்ஷ்மி, பிரத்யும்னா, ஃபூல்மாய் அப்படின்ட்டு மூணு பேர். லக்ஷ்மி, பிரத்யும்னா, ஃபூல்மாய் அப்படின்னு மூணு யானைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. அப்புறம் டெலஸ்கோப் வச்சு அப்படி கூர்ந்து பாக்குறாரு. தொப்பியெல்லாம் வேற போட்டுருக்காரு. காட்டுக்கு போறதுக்குன்னு ஒரு அட்டையர் மாறிடும்ல. ராமேஸ்வரம் வந்து இருபத்தி ரெண்டு தீர்த்தம் ஆடினா அதுக்கு வேஷ்டி, அதுக்கான உடைங்கிறது வேற. அது மாதிரி நம்ம சீனா அதிபரை கூட்டிட்டு வந்து மகாபலிபுரத்துல அவர் டூரிஸ்ட் கைடு மாதிரி நடந்தாருன்னா அதுக்கான வேஷ்டி சட்டை வேற. இந்த மாதிரி அஸ்ஸாம்ல காடுகளுக்கு போறதுன்னா அதுக்கான உடை வேற இல்ல. அப்படி வே இடத்துக்கு ஏற்ற மாதிரி உடையை மாத்திக்கணும்ல. அதனால அப்படி மாத்திக்கிட்டு அவர் ஜீப் ரைடு போறாரு, எலிஃபென்ட் ரைடு போறாரு, தொப்பி வச்சிருக்காரு, அப்புறம் யானை மேல அம்பாரி போறாரு. இப்படியாக சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காருங்க. ஒண்ணு நம்ம நம்மளை நாமே வாழ்த்திக்கணும். என்னன்னா, உலகத்துல இருக்கிற அத்தனை நாடுகளில் தலைவர்கள் இருக்கிறார்கள், பிரதமர்கள் இருக்கிறார்கள், அதிபர்கள் இருக்கிறார்கள். அவங்க எல்லா அதிபர்களும் பிரதமர்களும் தலைவர்களும் அந்தந்த நாட்டு மக்களோட பிரச்சனையை தலையில சுமந்துக்கிட்டு இதை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு மிக கடினமாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம எந்த பிரச்சனையும் கொடுக்கறது இல்லை பாருங்க இந்திய பிரதமருக்கு. அவர் பாட்டுக்கு நீங்க தீர்த்தமாடுங்க போய், அப்புறம் கோயில் போங்க, சுண்டல் சாப்பிடுங்க, ஆரத்தி காட்டுங்க, அப்புறம் சங்கராச்சாரியார் மாதிரி காவி உடை போட்டுக்கோங்க, கடலுக்குள்ள மூழ்கி போய் அங்க மயிலிறக வச்சு கும்பிட்டுட்டு வாங்க, அப்புறம் அஸ்ஸாம் காடுகளுக்கு போங்க, நாங்க எங்க கஷ்டத்தை நாங்க பாத்துக்கிறோங்க. ஐயா நீங்க ஏழை தாயின் மகன், கடினமான வ நிலையிலிருந்து வாழ்க்கையில உயர்ந்திருக்கீங்க, அதனால டு the core இதை என்ஜாய் பண்ணுங்க, அதுக்கான வ வழியை நாங்க ஏற்படுத்தி தர்றோம் அப்படின்ட்டு எப்படி மனுஷன் வாழற வாழ்ந்தா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆஹ் நாம தான் அதுல நிறையவே புண்ணியம் செய்திருக்கணும். ஏன்னா நாம தான் நம்முடைய பிரச்சனைகளை நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு எடுத்துட்டு போறதில்லை. அவர் நல்லபடியா இருக்கட்டும் அப்படிங்கிற மனசு நமக்கு இருக்குல்ல, அதுதான் மிக முக்கியம். ஆனா அவர் நமக்கு என்ன ப பரிசு கொடுக்குறாரு? அஸ்ஸாம் பக்கத்துல தாங்க மணிப்பூர் இருக்கு, மேப்ல எடுத்து தேடி பாருங்க, அஸ்ஸாம் பக்கத்துல தான் மணிப்பூர். ஓகே, அங்க உள்ள பெண்களுக்கு இன்னமும் நீதி கிடைக்கவில்லை. அஸ்ஸாம் பக்கத்துல இருக்கிற மணிப்பூருக்கு இன்னமும் நீதி கிடைக்கவில்லை. அங்க இன்னும் நிம்மதி கிடைக்கல, அங்க இன்னும் அமைதி திரும்பல. பொதுமக்கள் கையில் அந்த ஆயுதங்கள் போய் சேர்ந்ததில்லை, அது இன்னும் திரும்பி வரல. அப்படின்னா பொதுமக்கள் கையில அந்த ஆயுதங்கள் இருக்கு. அப்புறம் எந்த இரண்டு குக்கி அண்ட் மெய்த்தி இன மக்களுக்குள்ள எந்த சட்டத்தால் பிரிவினை, பிரச்சனை, இனக்கலவரம் எல்லாம் உருவாக்கப்பட்டதோ அந்த சட்டம் இப்போ வித்ட்ரா பண்ணப்பட்டாச்சு. அதுதான் விஷயம். அப்படின்னா இவ்வளவையும் உருவாக்கியது, ஒரு இனக்கலவரத்தை உருவாக்கியது நம்முடைய தலைவர் தான், டபுள் இன்ஜின் சர்க்கார். அதனால் நாங்க பாத்துக்கிறோம், நீ என்ன வேணா இனக்கலவரத்தை உருவாக்குன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்து பண்ணாங்க. அது அவங்களுக்கே ஆப்பு வச்ச கதையாயிடுச்சு. ஆனா அதெல்லாம் விட்டுறலாம். சுவிஸ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு ஒன்று இருக்குல்ல, ஸ்டேட் பேங்க், அவங்க கழுத்துல ஆப்பு வச்சிருக்காங்க உச்ச நீதிமன்றம். இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள பட்டியலை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சுவிஸ் பேங்க் ஆஃப் இந்தியா எவ்வளவு தூரம் தகிடுதத்தம் செய்து நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு ஜால்ரா அடிச்சிருக்காங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஒரு தகவல் இப்படி இருக்கு, ஒரு தகவல் இப்படி இருக்கு, நாங்க ரெண்டையும் ஒன்னா சேர்க்கலைங்க, அதனால எங்களுக்கு ஜூன் முப்பதாம் தேதி வரை டைம் வேணுங்க அப்படின்னு எல்லாம் ஸ்டேட் பேங்க் கேட்டப்போ நம்முடைய உச்சநீதிமன்றம் தலையில ஓங்கி ஒரு குட்டு வச்சுது. நீங்கள் விதி மீறல்கள் செய்கிறீர்கள், நம்முடைய உச்சநீதிமன்ற தீர்ப்பை நீங்கள் சரியாக வாசிக்கவில்லை அப்படின்னு முதல் பாயிண்டாவே அதை சொல்றாங்க. நான் உங்களை சேர்த்து ரெண்டு லிஸ்டையும் மேட்ச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லவே இல்லையே, லிஸ்ட்டை கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்கோம் அப்படிங்கும்போது பரிதவிக்கிறார்கள். ஏனென்றால் நிச்சயமாக இந்த எலக்டோரல் பாண்டு கூட ஒருத்தர் வாங்கி பல கை மாறி கடைசியாக bjp க்கு போய் சேர்ந்திருக்கும். அப்படின்னா அதானி வாங்கினா கூட அவரே வாங்கியதாக கொண்டு போய் bjp க்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. அவர்கிட்ட இருக்கிற ஆயிரம் பேர்ல கையை மாத்தி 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 கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க. எனவே இந்த பூ கிணறு வெட்ட பூதம் கிளம்புச்சுங்கிற மாதிரி பண்டோரா பாக்ஸை திறந்து விட்ட மாதிரி என்னெல்லாம் வரப்போகுதோ. ஆனால் இவ்வளவு தகிடுதத்தம், இவ்வளவு ஊழல் எல்லாம் செய்த நம்முடைய ஒன்றிய தலைவரைத்தான் இன்னமும் அந்த சங்கிகளும் வலதுசாரிகளும் bjp கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். என்னன்னா ஊழலே செய்யாதவர், தூய்மையானவர் அப்படின்னு எல்லாம். அப்ப இதுக்கெல்லாம் என்னங்க பேரு? ஊழல். நீங்க ஊழல் செய்வது எனக்கு பிடிக்காது, நான் யாரையும் ஊழல் செய்ய விடமாட்டேன் அப்படின்னு மேடை ஏறி நம்ம உலக மகா குரு புலம்பு கத்துவார்ல, உறக்க பேசுவார்ல. எதுக்காகனா நீங்க யாரும் ஊழல் செய்யக்கூடாது, அது என்னோட உரிமை, என்னோட பர்த் ரைட் அப்படிங்கறது அவரோட எண்ணம். ஆனால் நாம தான் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இவர் நல்லவரா இருப்பார், உத்தமரா இருப்பார்னு நினைச்சோம். அப்படியெல்லாம் இல்லை, நீங்க யாரும் பண்ணாதீங்க, எல்லா விதமான இல்லீகல் ஆக்டிவிட்டிஸையும் நான் லீகலா பண்ணி I will create all illegal activities as legal activities by reforming the statutory rules and laws அப்படிங்கிறத அவர் செய்திருக்கார். சட்டங்கள் எல்லாத்தையும் மாற்றி நாடாளுமன்றத்தை அதற்காக பயன்படுத்தி, நாடாளுமன்ற உறுப்பினர்களை அதற்காக பயன்படுத்தி அவர்கள் நேர்மையாக இல்லாமல் நடக்க செய்து, இப்போது ஸ்டேட் பேங்க் உச்ச அதிகாரி கூட நேர்மையாக இருக்கணும்னு நினைச்சா கூட நம்முடைய ஒன்றிய தலைவர் அவரை மிரட்டக்கூடும், நீ அதெல்லாம் கொடுத்தேன்னா அதற்கான பின்விளைவுகளை சந் சந்திப்பாய் அப்படின்னு. என்ன நடக்க போதோ தெரியல. ஆனா ரோம் நகரமே பத்தி எரிஞ்சப்போ கூட நீரோ மன்னன் ஃபிடில் வாசிச்ச மாதிரி மிகப்பெரிய கில்லட்டின் தன்னுடைய தலையில் இருந்தாலும் அதை பற்றிய கொஞ்சம் கூட கவலை இல்லாமல், வேளாண்மையாளர்களுக்கு பொறுப்பாக ஒரு பதில் சொல்ல வேண்டுமே அதை பற்றிய கவலை இல்லாமல், வெம்பிக் கொண்டிருக்கின்ற மகளிருக்கு நான் இடஒதுக்கீடு மசோதா மூலமாக ஒரு பதில் சொல்ல வேண்டுமே அதை பற்றி கவலை இல்லாமல், சிறுபான்மையினருக்கு ஒரு நல்ல பாதுகாப்பான வாழ்க்கையை கொடுக்க வேண்டுமே அதை பற்றி கவலை இல்லாமல், சிஏஏவை கொண்டு வந்தாச்சு, எல்லா ஊழலையும் பண்ணியாச்சு, பதினஞ்சு லட்சத்தை சுவிஸ் பேங்க்லேருந்து எடுத்து எல்லார் அக்கௌண்ட்டுக்கும் போடுவோம் அப்படின்னாரு. இப்ப சுவிஸ் பேங்க்லேருந்து பதினஞ்சு லட்சம் எடுக்க வேண்டாம், ஸ்டேட் பேங்க்லேருந்து எடுத்து எங்களுக்கெல்லாம் கொடுங்க ஐயா அப்படின்னா பொதுமக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவோ இருக்கு, பேச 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 தோண்ட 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 பூதம் வந்துகிட்டே இருக்கு. பார்க்கலாம் எந்த பூதம் நம்முடைய ஒன்றியத்தில் இருக்கின்ற அந்த எதேச்சாதிகார அரசை கவிழ்த்து விட்டு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் முன்னெடுக்கின்ற ஜனநாயக ஆட்சியை அங்கே ஆட்சியில் அமர்த்தும். நிச்சயமாக அது எந்த பூதம் என்றால் இந்த ஸ்டேட் பேங்க் பூதமாக கூட இருக்கலாம், இருக்க வேண்டும். இதைவிட மிக மோசமாக வேறு ஏதாவது ஊழல் செய்திருப்பார்களானால் அதற்காகவும் நாம் மனசை திடப்படுத்திக்கிட்டு வெயிட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.